இன்னைக்கு கோவில் கோபுரத்துக்கு மேல இருக்கக்கூடிய Kalasam ஒரு காலத்துல நம்ம முன்னோர்களோட உயிரையே காப்பாத்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? உண்மைதாங்க. கோவில் கோபுரத்துக்கு மேல இருக்கக்கூடிய கலசத்துக்கு நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு. அது இங்க நம்ம பல பேருக்கு தெரியும். அதை பத்தி இந்த வீடியோல நாங்க சொல்ல போறது இல்லை. அதை விட சில முக்கியமான தகவல்கள், அதாவது ஆன்மீகத்தை மிஞ்சுகின்ற அறிவியல் உண்மைகளை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. அதுவும் மிகவும் புரியுற மாதிரி இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இடியை தாங்கும் சக்தி. அதாவது ஒரு சில முக்கியமான பழைய பெரிய கோவில்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலசத்தை தங்கத்தால தான் செஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா பெரும்பாலான கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பித்தளை மற்றும் செப்பு கலசங்கள் தான் பயன்படுத்துவாங்க. அதிலும் அதிகமான கோவில்கள்ல செப்பு கலசங்களை தான் பயன்படுத்துறாங்க. இதற்கு முழு முதற் காரணம் எதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா அதோட லைட்னிங் கண்டக்ஷன் எபிலிட்டி, அதாவது மின்னலை கடத்தும் சக்தி, திறன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ செப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த மின் கடத்தி. ஸோ காப்பருக்கு வந்து இந்த கண்டக்ஷன் எபிலிட்டி தான் அதோட பிளஸ். மழை காலங்கள்ல இடி மின்னல் தாக்குற சமயத்துல இந்த கலசமானது மின்னல்ல இருந்து வரக்கூடிய மின்சாரத்தை தன்னோட விமானம் மூலயமா கடத்தி நிலப்பரப்புக்கு பாதுகாப்பா கொண்டு போகும். இதை தான் நம்ம ஸ்கூல்ல லைட்னிங் அரஸ்டர்னு படிச்சிருப்போம். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், ஒரு வேளை இந்த தாக்குதல் Kalasam மேல விழாம மக்கள் வாழ்ற நிலப்பகுதிக்கு மேல விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்னு. ஸோ பொதுவா இந்த இடிமின்னல் எல்லாமே உயரமான பகுதிகளிலேயோ இல்ல உயரமான பொருட்கள் மேலதான் விழும். அந்த காலத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்ப இருக்கிற மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் கிடையாது. ஸோ அப்ப இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயரமான கட்டிடமே எதுன்னு பாத்தீங்கன்னா கோவில் கோபுரம் தான். ஸோ அதிகப்படியான தாக்குதலும் அந்த கோவில் கோபுரம் மேலதான் விழும். ஸோ நம்ம முன்னோர்கள் எது பண்ணாலுமே அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் உண்மை இருக்குன்றதுக்கு இந்த Kalasam தான் வந்து ஒரு முக்கியமான உதாரணம். ஸோ இன்னொரு ஒரு ஃபேக்டும் இருக்கு, ஊருக்கு ஒரு கோவில் கட்டணும்ட்டு. ஸோ அந்த ஊரையே அந்த Kalasam தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காலங்கள்ல வந்து பாதுகாக்குது. அடுத்த காரணங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ராஜா ஆன்மீகத்துல 3 இன்ச்சு கலசங்கள் முதல் 3 அடி கலசங்கள் வரைக்கும் இருக்கு. இப்போ இருக்கிற மாதிரியே புயல், வெள்ளம் போன்ற பேரிடர்கள் அந்த காலத்திலயும் மிக மோசமான சூழ்நிலையை ஏற்படுத்துச்சு. அந்த மாதிரி காலகட்டத்துல நெல் விதைகள் எல்லாமே சேதமடைஞ்சு உணவு கட்டுப்பாடு ஏற்படுத்தி மக்கள் பசியில வாடக்கூடாதுன்றதுக்காக தான் கும்பாபிஷேகம் அப்ப கலசத்துக்குள்ள வரகரிசியை போட்டு வைக்கிறாங்க. இந்த பேரிடர்கள் முடிஞ்சதும் கலசத்துக்குள்ள இருக்கக்கூடிய விதைகளை விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. கும்பாபிஷேகத்துக்கும் இந்த விதைகளுக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கு. ஏன்னா இந்த விதைகளோட ஆயுட்காலம் 12 வருடம். கும்பாபிஷேகமும் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடத்துவாங்க. பழைய விதைகள் அதோட ஆயுட்காலம் இழந்ததும் புதிய விதைகள் மாத்தணுன்றதுக்காக தான் கும்பாபிஷேகம்னு சொல்லி ஊரே கூடி திருவிழா நடத்தி அந்த கலசத்துக்குள்ள புதிய விதைகளை நிரப்பி சிறப்பா கொண்டாடுவாங்க. எந்தெந்த மெட்டீரியல்ல நம்ம கிட்ட Kalasam இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பித்தளை Kalasam, செப்பு Kalasam, செப்புலே வந்து பார்த்தீங்கன்னா லேக்கர் கோட்டிங் போட்டது, செப்புல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கோட்டிங் போட்டது. ஸோ அவங்க உங்க கோவிலுக்கு ஏற்றபடி நீங்க வந்து எந்த மெட்டீரியல் வேணாலும் வாங்கி உங்க கோவிலுக்கு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ இந்த ரெண்டு கலசத்துல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த Kalasam வந்து காப்பர் வித் லேக்கர் கோட்டிங். இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வரைக்குமே ஃபேட் ஆகாம இருக்கும். அதுதான் இந்த கலசத்தோட ஸ்பெஷாலிட்டி. அண்ட் இந்த கோல்ட் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷம் வரைக்குமே உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாம இருக்கும். ஸோ ஒன் டைம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணா போதும், அடுத்த கும்பாபிஷேகம் வரைக்குமே வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்டர் எப்படி பண்றதுன்னு தெரியலனா ஒன்று நீங்க டைரக்டா எங்க ஷோரூம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லையா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரை வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டைரக்டான வெப்சைட் லிங்க் நாங்கள் கொடுத்துடுவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா கலசமோட இன்ச்சு, என்ன மெட்டீரியல், என்ன ப்ரைஸ் எல்லாமே வந்துடும். அதை நீங்கள் சிம்பிளாக ஆர்டர் பண்ணி பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் கோவிலுக்கு எத்தனை Kalasam வேணும், என்ன மெட்டீரியலில் வேணும்னு சொன்னாலே போதும், நாங்களே உங்களுக்கு full and full order details ஃபுல்லாக கொடுத்துருவோம்.